أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், கியாமத்து நாளுக்காக வேண்டி நீங்கள் எதை தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டார்கள். அன்பானவர்களே, நம்முடைய இயல்பான குணங்களும் அப்படித்தான் இருக்கிறது. உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு சில திட்டமிடுதலை நாம் வைத்திருக்கிறோம். எல்லா கடமைகளையும் நான் சரியா செஞ்சுட்டேன், இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லக்கூடிய மனிதன் அதற்கு அடுத்த கட்டம் என்ன என்பதை பற்றி யோசிக்க மறந்து விடுகிறார். அடுத்த கட்டம் என்ன? அவனுக்கு ஒரு நாள் மரணம் வரும், அதற்கு பின்பு ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்க்கை சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கக்கூடிய நிலையில் அவனை கொண்டு வந்து நிறுத்தும். அவன் உலகத்தில் வாழும் காலத்தில் நல்லவனாக, நன்மை செய்யக்கூடியவனாக அவன் வாழ்ந்திருந்தால் இறைவனுடைய உதவி கொண்டு அவன் சொர்க்கம் செல்வான். இல்லை அப்படின்னு சொன்னா அவன் நரகத்தில் தள்ளப்படுவான் என்பதை நாம் கவனிக்க தவறி விடுகிறோம். அன்பானவர்களே, மறுமையினுடைய சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதும் இருக்கணும். உலகத்தினுடைய சிந்தனை பெரும்பாலும் இருக்குது. அன்பானவர்களே, ஒரே ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸ் நமக்கு பல செய்திகளை நமக்கு ஞாபகமூட்டும், நம்முடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கு இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸ் காரணமாக இருக்கும். இப்னு ஷிமாசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். முஸ்லிம் அப்படிங்கிற கிதாபில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹஸரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மரண நேரம், அந்த நேரத்தில் நாங்கள் அவர்களை சுற்றி கூடி இருக்கிறோம்.
அப்பொழுது அந்த சஹாபி, மரண நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த சஹாபி நீண்ட நேரம் அழுது கொண்டே இருக்கிறார்கள். தங்களுடைய முகத்தை சுவற்றின் பக்கம் திருப்பிக் கொண்டார்கள். மரணத்தை தழுவ இருக்கின்ற அந்த சஹாபியினுடைய மகனார் தன்னுடைய தந்தை இடத்துல பேசுறாங்க, என் அன்பு தந்தையே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் உங்களுக்கு சொல்லவில்லையா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இரண்டு முறை இப்படி கேட்டார்கள். அப்படி கேட்டதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் வாழும் காலத்தில் இவர்களெல்லாம் சொர்க்கவாதி என்று அடையாளப்படுத்தினார்களே பத்து நபர்கள், அந்த பத்து நபர்களில் இந்த சஹாபியும் ஒருவர். அந்த பத்து நபர்களில் இந்த சஹாபியும் ஒருவர், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த சஹாபி தான் மரணத்தினுடைய நேரத்தில் நீண்ட நேரம் அழுது கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய முகத்தை சுவற்றின் பக்கம் திருப்பிக் கொண்டு அழுகிறார்கள். தன்னுடைய மகனார் இந்த கேள்வியை எழுப்பிய போது மக்களை முன்னோக்கி தன் முகத்தை திருப்பி அந்த சஹாபி சில செய்திகளை பேசினாங்க. நான் மறுமைக்காக வேண்டி தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒன்று ஷஹாதத், அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா. நான் என்னுடைய வாழ்க்கையில் மூன்று கட்டங்களை, மூன்று நிலைகளை கடந்து வந்திருக்கிறேன். ஒரு நிலையை நான் யோசித்து பார்க்கிறேன். நான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடுமையான கோபம் கொண்டவனில் ஒருவனாக நான் இருந்திருக்கிறேன். எந்த அளவிற்கு கோபம் அப்படின்னு சொன்னா, அவர்களை கொன்று விடுவதை விட எனக்கு மிக பிரியமானது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைத்து வாழக்கூடிய அளவிற்கு கோபம் கொண்டவனாக என்னுடைய வாழ்க்கையை நான் கழித்திருக்கிறேன் இஸ்லாத்தில் ஏற்பதற்கு முன்பு. அந்த நிலைமையில நான் மரணம் அடைந்திருந்தால் நரகவாசிகளில் ஒருவனாக நான் ஆகியிருப்பேன். இரண்டாவது கட்டம், இஸ்லாத்தில் நான் இணையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு தந்தான். அந்த நேரத்தில் இஸ்லாத்தில் தான் இணைய வேண்டும் என்கிற ஆவல் கொண்டவனாக நபியிடத்திலே நான் வந்தேன். நபியே நாயகமே, தங்களிடத்தில் உறுதி பிரமாணம் பைஅத் செய்வதற்கு தங்களுடைய வலது கையை நீட்டுங்கள் என்று நான் சொன்னேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வலது கையை என் பக்கம் நீட்டினார்கள். அப்பொழுது என்னுடைய கையை நான் இழுத்து கொண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அம்ரே, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாத்தில் இணைவதற்கு சில நிபந்தனைகளை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப நான் சொன்னேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதை நிபந்தனையாக நான் இடுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக இஸ்லாம் அதற்கு முந்தைய பாவங்களை அழித்து விடுகிறது. எந்த ஒரு ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்கள் அனைத்தையும் இஸ்லாம் மன்னித்து விடுகிறது. அதோடு மட்டும் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய ஹிஜ்ரத் அதற்கு முன் செய்த பாவங்களை அழித்து விடுகிறது. நிச்சயமாக ஹஜ்ஜி அதற்கு முந்தைய பாவங்களை அழித்து விடுகிறது என்பதை நீ அறியவில்லையா என்று கேட்டார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எனக்கு மிக பிரியமானவர் என்னுடைய கண்களுக்கு யாருமே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன். எந்த அளவுக்கு நபியை நான் நேசிச்சேன் அப்படின்னு சொன்னா, சுபஹானல்லாஹ், நபியின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தின் வெளிப்பாடாக, ஒரு கண்ணியத்தின் வெளிப்பாடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நான் பார்ப்பதே இல்லை. முன்புண்டான காலத்துல ஒரு தந்தையும் தனையனும் சந்திக்கின்ற போது அல்லது ஆசிரியரும் மாணவரும் சந்திக்கின்ற போது மகன் என்ன செய்ய மாட்டாரு, தந்தையை முகம் கொடுத்து பார்த்து பேச மாட்டார். அல்லது குடும்பத்தில் பெரியவர்களுக்கு முன்னால் நேராக நின்று முகம் பார்த்து கண் பார்த்து பேச மாட்டாங்க, கீழே குனிஞ்சுதான் பேசுவாங்க. ஆசிரியரிடத்தில் மாணவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். அது ஒரு உயர்ந்த மரியாதையின் அடையாளமாக இருந்தது. இன்று மாறி போயிருக்கிறது. அந்த சஹாபி சொல்றாங்க, நபியின் மீது வைத்திருக்கக்கூடிய கண்ணியத்தின் காரணமாக நான் முழுமையாக நபியை பார்க்காமல் நான் இருப்பேன். இப்பொழுது அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று என்னிடத்தில் கேட்டாலும் நபியினுடைய அங்க அடையாளங்களை என்னால் சொல்ல முடியாது. அப்படித்தான் நபியின் மீது என்னுடைய நேசத்தை நான் வெளிப்படுத்தினேன். ஆனால் நான் மரணமடைந்து விட்டால் சொர்க்கவாசிகளில் ஒருவனாக நான் இருப்பேன் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்றார்கள் ஹஸ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மூன்றாவது ஒரு கட்டம் இருக்கிறது. நாங்கள் பல்வேறு விஷயங்களுக்கு ஆட்சி பணிகளுக்காக பொறுப்பாளிகளாக நாங்கள் ஆக்கப்பட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களில் சிலருக்கு சில பொறுப்புகளை கொடுத்து இங்கெங்கே இந்தந்த பணிகளை செய்யுங்கள் என்று ஆட்சிகளை கொடுத்தார்கள். அந்த நேரத்துல எகிப்தினுடைய கவர்னராக இந்த சஹாபி இருந்தாங்க. அதனுடைய நிலை என்ன என்பதை நான் அறிய மாட்டேன். அந்த அது தொடர்பான விஷயங்கள் எப்படி இருந்தது என்பது எனக்கு தெரியல. அல்லாஹு தாலா கபூல் செய்த நிலையில் இருந்ததா என்பது எனக்கு தெரியல. அந்த சஹாபி சொல்றாங்க, நான் அதை அறிய மாட்டேன். நான் மரணமடைந்து விட்டால் ஒப்பாரி வைத்து அழக்கூடிய பெண்ணோ நெருப்போ என்னை பின்தொடர்ந்து வர வேண்டாம். என்னை நீங்கள் அடக்கம் செய்து விட்டால் என் மீது மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுங்கள்.
என்னை நீங்கள் அடக்கம் செய்துவிட்டால் மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக என் மீது தள்ளுங்கள். அதோடு மட்டுமல்ல, அதற்கு பின்பு ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய இறைச்சியை பங்கீடு செய்யும் அளவிற்கு அந்த நேரம் வரைக்கும், ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை பங்கீடு செய்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும், அந்த நேரம் வரைக்கும் என்னுடைய கபரை நீங்கள் சூழ்ந்து நின்று கொள்ளுங்கள் என்று அந்த சஹாபி சொல்லிட்டு அதற்கான காரணத்தை சொன்னார்கள். அதன் மூலமாக உங்களுடைய பாசத்தை நான் பெற்றுக்கொள்வேன். என் ரப்பின் தூதர்களுக்கு, அதாவது முன்கர் நக்கீர் கேள்வி கணக்கு கேட்பாங்களா இல்லையா, கபரில் அடக்கம் செஞ்ச உடனே அந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலை நான் யோசித்து சிந்தித்து பார்ப்பதற்காக எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் என்பதாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிட்டு, அதனால நீங்க என்ன செய்யுங்க, அடக்கம் செஞ்ச உடனே அங்கிருந்து போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொன்ன செய்தியை முஸ்லிம் ஷரீஃபில் நாம பார்க்க முடியும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை மறுமையை நோக்கி பயணிக்கிறது. ஒவ்வொரு வருஷம் வந்த உடனே புத்தாண்டு வருது, அடுத்த ஆண்டை நாம் தொட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஒரு வயசு அதிகமாயிருச்சு, பேரை வளர்ந்துட்டான், பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, என்னென்ன காரியத்தை நாம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் மரணத்தை நோக்கி பயணிக்கிறோம், மறுமையை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனை நம்முடைய உள்ளத்துல வரணும். ஏன்னா அதுதான் சத்தியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் உலகத்தினுடைய வாழ்விலும் மறுமையினுடைய வாழ்விலும் மன்னரையின் வாழ்விலும் எல்லா நிலைகளிலும் இறைவனுக்கு பிரியமான நல்வாழ்க்கை வாழக்கூடிய நல் மக்களாகவும், நாம் விரும்புகின்ற இறை தூதர் விரும்புகின்ற மக்கள் விரும்புகின்ற நல்வாழ்க்கை வாழுகின்ற நசீபை பெற்றவர்களாகவும், நரகத்தை விட்டும் தூரமாக நாம் இருந்து சொர்க்கத்தை மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.